வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா புடலங்காய் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையானது ஒரு புடலங்காய் எடுத்து நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். ஒரு குழிக்கரண்டி அளவு பாசிப்பருப்பு எடுத்து ஊற வச்சு வச்சுருக்குறோம். ஒரே ஒரு தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், அரைச்சி விட்டுக்கிறதுக்கு வந்து ஒரு அரை கப்பு தேங்காய் எடுத்துருக்கோம். இப்போ வந்து புடலங்காயும் பாசிப்பருப்பையும் ஃபஸ்ட்டு வேக வச்சுப்போம். எல்லாம் ஒன்றாவே சேர்த்து தண்ணி ஊற்றி வேக வச்சுப்போம். நல்லா தண்ணி சேர்த்து வேக வச்சுப்போம். இதோட கொஞ்சம் உப்பு போட்டுப்போம். புடலங்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு வேக வச்சுப்போம். புடலங்காய் முங்குற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா கூட்டுக்கு நல்லா சாந்து மாதிரி கிடைக்கும். ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். இப்போ அரைச்சிக்கிறதுக்கு ஒரு அரை கப் தேங்காய் எடுத்துருக்கோம். இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஜீரகம், ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம், ஒரு கால் டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துப்போம். சோம்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துப்போம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிப்போம். இதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா தேங்காய் நைஸாக ஓட்டு வந்துக்கலாம். இங்கே பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு ஓட்டியாச்சுங்க. இப்போ வந்து புடலங்காய் வந்து வெந்துருச்சு. இங்கே பாருங்க, புடலங்காய் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து இந்த தேங்காய் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் மிக்ஸி ஜார் அளவே மட்டும் தண்ணி சேர்த்துப்போம். தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வேகட்டும். இங்கே பாருங்கள், இந்த இது நல்லா கொஞ்சம் நேரம் இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் தாளிச்சு கொட்டிப்போம். இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கூட்டு மாதிரி வந்துருச்சுங்க. இப்போ வந்து தாளிச்சு கொட்டிப்போம். அதுக்கு வந்து ஒரு கடாய் வச்சு தேங்காய் எண்ணெய் சேர்த்துங்க. தேங்காய் சேர்த்தா தான் நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துப்போம். கடுகு வெடிக்கும். கடுகு வெடிச்சிச்சு. இதோட கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துப்போம். பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகா கிள்ளி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துட்டு வெங்காயத்தை சேர்த்துடலாம். நல்லா வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நல்லா இந்த அளவுக்கு வதக்கியாச்சுங்க. இப்போ வந்து கூட்டில் மாற்றிப்போம். ஸ்டவ் அவ்வளோதாங்க, நம்ம புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா இது சுட சுட சாதத்தில் நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பாசி பருப்பு சேர்க்காட்டி கூட இல்லாட்டினா கூட துவரம் பருப்பில் கூட இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். சாம்பார் பருப்பு இருக்குல்ல, அதில் கூட இந்த மாதிரி செஞ்சுக்கலாம், நல்லாவே இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.